கரும்பு நாத்தை ரெடி பண்ணுறதுக்கு தேவையான சுகர் கேன் பட்ஸை கட் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக கட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். அட, மரம் ஏறதுக்கு இப்படி ஒரு மிஷினாங்க. நம்ம வீட்டில் தென்னை மரம் இருக்கும், தேங்காய் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குங்க. ஆனால் நமக்கு மரம் ஏற தெரியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம சுலபமாக வந்து மரம் ஏறிக்கலாம். நிலத்தில் எருவை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினில் எருவை கொட்டிட்டு எவ்வளோ சூப்பராக நின்னபடியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களாங்க. நார்மலாக நம்ம ஊர்லலாம் ஸ்ப்ரெட் பண்ணோம்னா டிராக்டரில் லோட்டை கொட்டிட்டு அப்புறம் வந்து தனியாக களைச்சி விட்டுட்டு இருப்போம். ஆனால் அந்த வேலையே இல்லைங்க அந்த மிஷினை பயன்படுத்தும் போது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஏஐ இன்ட்ரோ வீடியோவில் டெமோ சாம்பிளுக்கு வச்சுருக்காங்க. எவ்வளோ பிரமாதமாக பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் களைகளை மட்டும் ரிமூவ் பண்ணுற மாதிரி எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களாங்க. சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஏஐ டெக்னாலஜி. சீட்லிங் ட்ரேல விதையை போடுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினில் நம்ம இன்ஜெக்ஷன் போடுற ஊசி மாதிரி தாங்க இருக்குது. அதை பயன்படுத்தி விதையை குத்திட்டு எவ்வளோ சூப்பராக வந்து போட்டே வராங்கன்னு பாருங்களேன். அடடா, மருந்தடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நார்மலாக ஒரு ஆள் வந்து மிஷினை தூக்கிட்டு நடந்து போயிடுச்சோம்னா ரொம்ப நேரம் ஆகுங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ரெண்டு மிஷின் வந்து டிராக்டர்லேயே வச்சுட்டு ரெண்டு பேர் சுலபமாக வேகமாக அடிச்சுட்டு போகிறாங்க. வேற லெவல் இல்லைங்க. இந்த மிஷினோட பேர் செல்ஃப் ப்ரொஃபைல்டு ஸ்ப்ரேயருங்க. இதோட கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது அறுபது லிட்டருங்க. இது வந்து five point five H P petrol இயங்கக்கூடிய மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைமில் ரெண்டு பக்கமும் மருந்து அடிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரே டைமில் ஆறுலேருந்து எட்டு நாசல் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். வேற லெவல் மிஷின் இல்லைங்க இது. மிஷினோட பேர் மினி ட்ரென்ச்சருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஆழமாகவும் அகலமாகவும் குழி எடுத்துகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக வந்து நம்ம சுலபமாக தண்ணி பச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில இரிகேஷன் பைப்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மிஷின். வேற லெவல் இருக்குல்ல. மிஷினோட பேர் புஷ் டைப் சீடிங் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி நம்ம உரத்தையே வந்து போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விதையை வந்து விதைச்சிக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக வந்து டெஸ்ட் பண்ணிட்டே வராங்க பாருங்களேன், கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு. வேற லெவலில் இருக்குல்ல. வயலில் வரக்கூடிய பறவைங்க விலங்குகளை விரட்டுறதுக்கு சில பேர் சோளக்காட்டு பொம்மையை பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க. சில பேர் வந்து சத்த எழுப்புற மாதிரி டூலை வந்து ரெடி பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், ரோபோட்டிக் மிஷினே பயன்படுத்தி அதில் ஒரு ஸ்பீக்கர் அட்டாச் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து சவுண்டு கொடுத்து பறவைங்களை விரட்டுறாங்க. வேற லெவலில் இருக்குல்லங்க. நிலத்தை உழுகணும்னா டிராக்டர் வச்சு உழுதுக்கலாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற தோட்டத்துக்குலாம் அந்த மாதிரி உழுக முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு டூல் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம சுலபமாக மேனுவலாக உழுதுக்கலாம். எப்படி வந்து நிலத்தை உழுதுட்டே போகிறாங்க பாருங்க, டிராக்டர் உழுகுற மாதிரியே. வேற லெவலில் இருக்குல்ல. அடடா, என்ன ஒரு அற்புதமான ஐடியாங்க இது. நம்மளாம் ரெக்கார்டு போன கைலாங்களை தூக்கி போட்டுருவோம். ஆனால் இவர் பாருங்க, அதையே வயலில் வரக்கூடிய பறவைங்க விலங்குகளை விரட்டுறதுக்கு சத்தம் எழுப்புற மாதிரி எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வேற லெவலுங்க. சிங்க செடியில் செடிகளை நடுறதுக்கு தேவையான தொலையை சரியான இடைவெளியில போடுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக ஒரு கம்பியை பயன்படுத்தி கேப் போட்டு கேப் போட்டு ஓட்ட போட்டு வராங்கன்னு பாருங்களாங்க. வேற லெவல் ஐடியாங்க. என்னங்க இது, செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு தண்ணி டேங்கே கொண்டு வந்து ஒரு கம்பி மூலமா சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு எப்படி சூப்பராக தண்ணி பாய்ச்சிட்டே வராங்கன்னு பாருங்களாங்க. எப்படிலாம் வந்து யோசிக்கிறாங்க பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் வயலுக்கு மருந்து அடிக்கணும்னா ஸ்ப்ரே மிஷின் வச்சு தாங்க மருந்து அடிச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமா ஒரே டைம்ல எத்தனை ஸ்ப்ரே நாசல் இருக்கா இந்த ஸ்ப்ரேயிங் அட்டாச்மெண்ட்டை பயன்படுத்தி ஒரே டைம்ல இவ்வளோ தூரத்துக்கு மருந்து அடிச்சு கவர் பண்ணிட்டே வராங்கன்னு. இது மூலமா சுலபமா வந்து மருந்து அடிச்சுக்கலாம் போலங்க. வேற லெவலில் இருக்குல்லங்க. நம்ம ஊர்ல தாங்க செடி நடவு பண்றதுக்கு களை எடுக்கிறதுக்குலாம் குனிஞ்சபடி வேலை செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ சிம்பிளா படுத்தபடி உட்காந்தபடி வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்கன்னு. இந்த வீடியோல பாருங்களாங்க, மழை பெஞ்சு தண்ணி தங்குற வயல்ல நெல் அறுவடை பண்ணிட்டு அங்கேயே மூட்டை பிடிச்சி கொண்டு வரும்போது கீழே ஏதாச்சும் போட்டுருவோம்னு எவ்வளோ பிரமாதமா கயிறை கட்டி அங்கேருந்து மூட்டை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னு.
வேற லெவல் ஐடியா இல்லைங்க. என்ன ஒரு ஐடியான்னு பாருங்களாங்க. அறுவடை பண்ண ஸ்ட்ராபெரிலாம் ஒரு பாண்டில் ஒவ்வொரு டைமும் கொண்டு போனால் லேட் ஆகுது, மொத்தமாக ஒரே டைம் எவ்வளோ சுலபமாக கொண்டு போகிறாங்கன்னு எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க. உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. உரத்தை பக்கெட்டில் கொண்டு போய் போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் கை வலிக்க ஆரம்பிச்சிருன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக ஒரு உரப்பையே கட் பண்ணி பேக் மாதிரி ரெடி பண்ணி அதிலே மாட்டிட்டு எவ்வளோ சுலபமாக உரம் போடுறாங்கன்னு பாருங்களேன். களைக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக செடிகள் மேலே படாமல் இருக்கிறதுக்கு ஒரு தகரத்தை போட்டு கவர் பண்ணி எவ்வளோ சுலபமாக மருந்து அடிச்சுட்டு வராங்கன்னு பாருங்களாங்க. உரம் போடுறதுக்கு வேற லெவல் ஐடியாங்க இது. நார்மலாக உரத்தை போடணும்னா பக்கெட்டில் கொண்டு போய் போட்டுட்டு இருப்போம். ஆனால் இந்த அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. எவ்வளோ பிரமாதமாக உரப்பையே கட் பண்ணி பேக் மாதிரி ரெடி பண்ணி கயிற்றுல மாட்டிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக அதில் உரத்தை கொட்டி வேற லெவலில் உரத்தை போடுறாருன்னு பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு போர் வசதி, கிணறு வசதியெல்லாம் இருக்கும், ஈஸியாக தண்ணி பாய்ச்சிக்கிறோங்க. ஆனால் வெளிநாட்டில் பாருங்கள், தண்ணி வசதி இல்லாத இடத்துல எப்படி வந்து தண்ணி டேங்கே கொண்டு போயிட்டு அதில் ஒரு மிஷின் மாதிரி கனெக்ட் பண்ணி சூப்பராக செடிகள் தண்ணி ஊற்றிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். கொடி வகை பயிர்களை விவசாயம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கேஜெட்டுங்க இது. நார்மலாக பந்தல் போட்டோம்னா குழி எடுத்து குச்சி நட்டு கயிறு வச்சு கட்டிட்டு இருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த கேஜெட்லாம் ஆல்ரெடி அட்டாச்மெண்ட் பண்ணி வருது. இதை கொண்டு போய் நம்ம ஃபிட் பண்ணால் மட்டும் போதும், எவ்வளோ சுலபமாக வந்து கொடி எழுப்புறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவல் கேஜெட் இல்லைங்க இது. இந்த மிஷினோட பேர் மினி அண்ட் ஃபார்ம் டில்லருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுதுட்டு ரைசிங் பெட்ஸை போட்டே போகிறாங்கன்னு பாருங்களாங்க. வேற லெவலில் ஒர்க் பண்ணுது இல்லைங்க இந்த மிஷின். வீடியோலாம் பாருங்களாங்க. அறுவடை பண்ண வெங்காயத்தாளில் இருந்து வெங்காயத்தை மட்டும் எவ்வளோ சூப்பராக வந்து கட் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி மிஷின்லாம் பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். வேற லெவலில் இருக்குல்லங்க. இந்த வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ண வால்நட்லாம் மூட்டை பிடிச்சி இந்த மிஷினை பயன்படுத்தி சுலபமாக வண்டிக்கு லோடு ஏற்றுறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. நார்மலாக லோடு ஏற்றணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அறுவடை பண்ண சூரியகாந்திலிருந்து விதையை தனியாக பிரிச்சு எடுக்கிறதுக்கு சில பேர் குச்சி வச்சு அடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவ்வளோ எவ்வளோ பிரமாதமாக தெல்லட மாதிரி இருக்க அந்த எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து விதையை பிரிச்செடுக்கிறாருன்னு. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு சூப்பரான மிஷின் இது. இந்த மிஷினில் மக்காச்சோளத்தை போடலாம் தேவையில்லைங்க. எவ்வளோ பிரமாதமாக அந்த மிஷினே மக்காச்சோளத்தை கட் பண்ணி விதை தனியாகவும் சக்கை தனியாகவும் பிரித்து போடுதுன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷின் இது. இந்த மிஷின் பாருங்க, பார்க்கறதுக்கே கோடாரி மாதிரி தான் இருக்குது. இதில் உரத்தை மட்டும் கொட்டிவிட்டா போதுங்க. நம்ம மண்ணில் கொத்துறது மூலமாக சுலபமாக வந்து செடிகளுக்கு உரத்தை அப்ளை பண்ணிக்கலாம். விதைகளை விதைக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக வேஸ்ட்டான பாட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒன்றா அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக விதைகளை வச்சுட்டு வரான்னு பாருங்களாங்க. இது மூலமாக வந்து விதைக்கிறதுக்கு கூலி ஆளுங்க தேவைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை மிச்சமாகுங்க. பாலி பேக்கில் சாண்டை ஃபில் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நார்மலாக நம்ம கையில் அள்ளி போடும்போது லேட் ஆகுங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஒரு பைப்பே வந்து மாடிஃபை பண்ணி அது மூலமாக சுலபமாக ஃபில் பண்ணுறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. இவ்வளோதாங்க செடிகள் நடவு பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், செடிகள் நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ சுலபமாக மிஷின்லேயே உட்காந்தபடியே செடிகள் எடுத்து வைக்கிறது மூலமாகவே சுலபமாக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. வெளிநாட்டில் டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு பாருங்களேன். வீடியோவில் பாருங்களாங்க, முட்டைக்கோசை தோட்டத்தில் அறுவடை பண்ணி ஒரு பாண்டில் வச்சு எவ்வளோ சூப்பராக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பேக்கிங் பண்ணுறாங்கன்னு சுலபமாக வேலை பார்க்குறாங்க. வேற லெவல் ஐடியாங்க. நிலத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத செடி கொடிகளை இந்த மூவர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அந்த மிஷினை நின்னபடியே ரிமூவ் பண்ணிட்டே வராருன்னு பாருங்கள். வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின்.